ஹே ஹாய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நசியனூர்லேருந்து பெருந்துறை போகிற ஹைவே ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் ஜெகதாம்பாள் ஹோட்டல். இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவிக்கடை அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ எப்போவுமே வந்து கொஞ்சம் மூட் அப்செட்டாக இருக்குது, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும், ஏதாவது ஒன்று அப்செட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஈவினிங்கில் கொஞ்சம் தூரம் அப்படியே இந்த மாதிரி ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மைண்டு ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணில் பட்ட கடை தான் வந்து நம்ம ஜெகதாம்பாள். ஸோ இங்கே வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் நான்வெஜ் தான் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க, எப்போ பார்த்தாலும் சிக்கன் தான் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே வந்து இந்த கடை. வெஜ்ஜில் நம்ம ராஜஸ்தான்லேருந்து அவங்க இங்கே வந்து கடையை போட்டு அவ்வளோ சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க கைஸ். பார்க்கும்போதே பக்கா பொறாமையாக இருக்குது, என்ன ஈரோடுக்குள்ளே இப்படி ஒரு ராஜஸ்தானி செட்டப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ கடை செட்டப் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கட்டில் எல்லாம் போட்டு உட்கார்ற மாதிரி, நீங்கள் வேணும்னா சேரும் போட்டு உட்காந்துக்கலாம். ஸோ அந்த கைத்து கட்டிலில் இந்த டேபிள் போட்டு உட்காந்து மோஸ்ட்லி ராஜஸ்தான் சைடு எல்லாமே அந்த மாதிரி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க போல். நம்ம இன்றைக்கி ராஜஸ்தானுக்கெல்லாம் போயிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு ராஜஸ்தான் செட்டப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருந்தாங்க. நைட் டைம் ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு இங்கே சூப்பராக இருக்கும். ஓப்பன் பிளேஸ் தான். நல்ல ஒரு நல்ல குட் வைப்பில் வந்து சாப்பிட்ணுன்னு நினச்சா தாராளமாக இங்கே நீங்கள் வரலாம். நான் வந்து பெய்ட் ப்ரமோஷனு காசு வாங்கிட்டு பண்ணுறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சீரியஸாகவே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நார்த் இந்தியாவுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது கைஸ். உண்மையாகவே யார் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு நிறைய உழைச்சி ஒரு மாதிரி டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பயங்கரமான ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இவங்க கிச்சனில் வந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஸோ சடனாக வந்துட்டு இந்த மாதிரி பர்மிஷன் கேட்டுட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. இவங்க கிச்சன் எல்லாமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அலோவ் பண்ணாங்க. போய் பார்த்தா எனக்கே ஷாக்கு, ரொம்ப நீட்டாக இருந்தது கிச்சன். பொதுவாகவே நம்ம ஊரில் சொல்லுவாங்க வடக்கன்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி இருக்கும்.
ஃபுல்கா ஒன்று ஒன்றா தான் செய்வீங்களா?
பட் இங்கே அப்படி கிடையாது. கிச்சன் எல்லாம் பக்கா நீட்டாக இருந்தது, நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
இதில் ஒன்றும் இல்லையா? மஷ்ரூம் மஷ்ரூமு,
இவங்க வச்சு கொடுக்குற மஷ்ரூம் கறி ஆகட்டும் பன்னீர் கறி ஆகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்ல டேஸ்டியாக அவங்க ஊர் சைடில் வந்து சமைச்சிருந்தாங்க.
பன்னீர், பேபிகார்ன். ஒரு ஒரு ஆர்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் செய்வீங்க, செஞ்சு தருவீங்க ஆர்டர் வந்தது.
ஸோ நம்ம கொடுத்த ஆர்டர் எல்லாமே நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டுட்டு ஸோ நம்ம கொடுத்த ஆர்டருக்கு மட்டும் நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணிட்டோம். ஏன்னா நான் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரியெல்லாம் ஈவினிங் போயிட்டேன். ஸோ அதனால் பெருசாக வந்து கூட்டம் கிடையாது.
ஊரு ராஜஸ்தான்.
நான் ராஜஸ்தான் சொல்லலாம்.
என்ன ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு இங்கே நீங்கள் செய்வீங்க?
எல்லாமே Rajasthani food, north north Indian.
Rajasthani food. எவ்வளோ வருஷமா இங்கே பண்ணிட்டு?
நான் வந்து பத்து வருஷம் இருக்கு.
பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ,
வெஜ்ஜு மட்டும்தான் இங்கே கிடைக்குமா இல்லை நான்வெஜ் கிடைக்குமா?
வெஜ் வெஜ்ஜு மட்டும்தான், பியூர் வெஜ் மட்டும்.
பியூர் வெஜ் மட்டும்தான். Okay okay same.
காலையில் வந்து ஆலு பரோட்டா இருக்குது, பன்னீர் பரோட்டா, கோபி பரோட்டா, அந்த மாதிரி பத்து வெரைட்டி இருக்குது.
Okay okay ஓகே
மத்தியானம் வந்து எல்லாமே ஃபுட் எல்லாமே இருக்குது. ரைஸ் ஐட்டம் வந்து பத்து இருபது வெரை வெரைட்டி இருக்குது.
okay. Rotti, kambu rotti, dal, ஆ ஸ்பெஷலிங்க.
kambu rotti, dal, churma, இது ராஜஸ்தானி சூர்மா அந்த மாதிரி டைப்பில் எல்லாமே இருக்குது.
ஸோ கிச்சன் செட்டப் எல்லாமே பாருங்கள், நம்ம வீட்டில் எப்படி சமைப்போமோ அந்த மாதிரி பக்கா நீட்டாக சமைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சமைச்சிட்டு இருந்தாங்க. அது பொறுத்த வரைக்கும் நான் கிச்சன் சத்தியமாக வந்து நார்த் இந்தியனோட கிச்சன் இவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு இங்கே தான் பார்க்குறேன். நிறைய ஆன்லைன் வீடியோஸ்லலாம் நம்ம பார்ப்போம், ரொம்ப நாஸ்டியாக சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் இங்கே அப்படி இல்லை, ரொம்ப சுத்தமாக நீட்டாக சமைச்சு கொடுக்குறாங்க. நமக்கு அப்படியே கடையை பாருங்கள், நல்லா இந்த லைட்டிங் ஆகட்டும், ரோடு விசபிளில் எல்லாமே சூப்பராக பண்ணி
எப்படி?
ஆர்டர் வாங்கினேன்னா
பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம்,
வர வர கிரேவி செஞ்சு எல்லாம் புதுசாக செஞ்சு செஞ்சு கொடுத்துறேன்.
அதனால ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுத்துருவீங்க.
ஆமாம், எல்லாம் ஃப்ரெஷ்ஷு எல்லாம்.
சூப்பராக இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஓகே, சரி,
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் சரி வந்து ஆடியன்ஸ்க்கு சொல்லலாமே அப்படின்னு சொல்லி.
thank you thank you.
நல்ல இடம், ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான இடம், ரொம்ப நல்லா இருக்குது.
Okay, சரிங்க, thank you madam, thank you.
அதனால தான் நல்லா பண்ணுறீங்க. Okay, thank you.
எனக்கு என்னமோ தெரியல, ரொம்ப பிடிச்சிது. நான் மேபி அந்த ஷூட் பண்ண போன டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம மனசு கஷ்டத்தோடு போகும்போது ஒரு இடத்த பார்த்த உடனே டக்குன்னு நமக்கு வந்து ஒரு பெட்டர் மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சதுனால நான் இவ்வளோ சொல்கிறேனோ என்னமோ அப்படின்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே வந்து யாராவது ஆல்ரெடி போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ என்னோட நான் சொன்ன ஆர்டர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
அவரே ஸ்டைலாக நிற்கிறாரு.
ஸோ அங்கேயே லைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு kambu rotti கொஞ்சம் அப்படியே சுட சுட அவங்க கொடுத்தது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணுச்சு.
தம்பி தூங்கிட்டானோ?
சரி லைட்டாக இருக்கிறது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே டேஸ்ட் ஓவரால் சூப்பராக இருந்தது.
பன்னீர் கிரேவியா? ஆலு மட்டர்.
ஓகே சரி நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் பார்சல் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்த பார்சல் எல்லாமே வந்தது. நிறைய மெனு பார்த்தீங்கன்னா வந்து எதுதோ பண்ணிட்டு இருந்தாங்க. நார்த் இந்தியன் டிஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய மெனுஸ் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி ரிட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம யூட்டன் போட்டு நசீனூர் கட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடியே ஒரு நார்த் இந்தியன் கா இது நம்ம என்னடா ஈரோட்டுக்குள்ளே தான் இருக்கோமா இல்லை உண்மையாகவே நார்த் இந்தியாக்கே போயிட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி இருக்குமே, முட்டை போடாமல் சிக்கன்லாம் போடாமல் ஒரு ஃப்ரைட் ரைஸு. ரைஸ் கொஞ்சம் நல்லா விதையாகவே இருந்துச்சு. ஸோ சாதம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நம்ம ஊரில் செய்கிற ஃப்ரைட் ரைஸுக்கும் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து ஊற்றி இந்த சில்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை ஆட் பண்ணாமலே சூப்பராக பொரிச்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஓவரால் டேஸ்ட் நல்லா இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா தால் தால் வந்து சூப்பராக நெய் போட்டு எல்லாத்துலேயுமே ஒரிஜினலாக நெய் போட்டு செய்கிறாங்க. ரொட்டி ஆகட்டும் இதாகட்டும் எல்லாமே நெய் போட்டு சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நமக்கு என்னங்க எவ்வளோ கஷ்டம் மனசில் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருந்தாலும் மனசார திருப்தியாக உட்காந்து சாப்பிட்டு முடித்தோன்னா அப்பாடா ஃபீல் ரிலாக்ஸ். நம்மளாம் சோறு தின்னே ரிலாக்ஸ் ஆகிற குடும்பம் அப்படிங்கிறதுனால நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் சோறு தான் முக்கியம். ஸோ சாப்பிட்டே நம்ம சரி பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்து அப்படியே பாப்பாங்க கூட உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். சரி வீடியோக்காக உங்களுக்கு இது எப்படி சாப்பிட்டுட்டு ஒரு ரிவ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் ஃப்ரீயாக ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
நீங்களும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை ஏதாச்சும் கொஞ்சம் ஃபீலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ட்ராவலை சூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஹேபிட் இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு மாதிரி போரிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஈவினிங் டைமில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ராவலை வந்து சூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போகிறதோ இல்லை கொஞ்சம் வெளியில் போகிறதோ கொஞ்சம் ஃபீல் பெட்டராக இருக்கும். யாரெல்லாம் இதை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
நம்ம ஊர் ஃப்ரைட் ரைஸ்க்கும் இதுக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது தக்காளி சோறுன்னு நினச்சிட்டேன்ப்பா.
கரெக்டு. கேப்சிகம்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ரைஸ் கொஞ்சம் விதையாக இருக்குது. எல்லாருக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்குமான்னு தெரியல, கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குது. இங்கே வந்து kambu rotti, ragi rotti, இந்த ட்ரெடிஷ்னலாக நம்ம வீட்டில் அம்மா வந்து இந்த தோசைகள் இப்படி தட்டி விட்டு செய்வாங்கள்ல, அந்த மாதிரி ரொட்டி எல்லாமே பக்கா நீட்டாக நம்ம கேட்குற மாதிரி செஞ்சு தராங்க. ஸ்பெஷல் வந்து kambu rotti, ragi rotti, ஃபுல்கா எல்லா வெரைட்டிஸும் கிடைக்குது. ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. இந்த டேஸ்ட் மேபி அங்கே பிடிக்குமா என்னன்னு தெரியல, எனக்கு வித்தியாசமாக இருக்குது.
எப்படி இருக்கே?
அச்சா டேஸ்ட் அப்படி தானே சொல்லணும் ஹிந்தியில். சூப்பராக இருக்குது, நிஜமாவே சூப்பராக இருக்குது. ஓகே கைஸ், ரிவ்யூ ஓகே. நான் ஆக்சுவலி இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணல, ஃபுட் ரிவ்யூ மட்டும்தான். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஈரோடுக்குள்ளே வேற என்ன ஹோட்டல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும், வேற என்ன டிஸ்ட்ரிக்டோட ஃபுட்டோ ஸ்டேட்டோட ஃபுட்டோ வந்து நம்ம ஈரோட்டில் ஸ்பெஷலாக கிடைக்கும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுவோம். ஓகேவா?
Okay.
Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.